தலைவரின் புகழ் சங்கே முழங்கு.
இரண்டு கேப்டன் உள்ளாங்க.
ஏய் கேப்டன் யாரா இருக்கா? உள்ள போங்க.
விளையாட்டு ரூல்ஸ் கடைபிடிங்க.
Rules and regulation. ஏய் மேல, ஏய் டேங்க் மேல நிக்க பாத்துருங்க.
ஏ தெற்கு சைடு லைன் நம்பர் யாரு? இல்ல யாரும் நிர்ணயிக்கல.
ஐயா தோர ஐயா
ஐயந்திர போல லைன் நம்பர் போ, ஐயந்திர போ, தெற்கு சைடு போ.
ஐயா லைன் நம்பர் போ தெற்கு
சரி
ஏ வட சைடு லைன் நம்பர் யாரு? மணிகண்டே
நீல மேக வந்தன்.
நீல மேக வண்ணன்.
ஏய் கவர் கவர் கவர்.
வட
என்ன சொல்லு? Toss win by fire.
Susan ride வந்து Fire.
Susan right.
சொல்லியாச்சு.
Fire fire. Toss win by fire. Susan by ரைடா.
சாதே தல
ஏடா 5 நிமிஷம்.
கிடையாது.
இல்ல இல்ல இல்ல
ஒரு புள்ளி ஃபயர் அணியினருக்கு. ஏ மேல சைடு இருக்க சின்ன பையங்க பாத்துருங்க, மேல வந்து வந்துருவாங்க.
தினேஷ்
உள்ள வந்தாங்கன்னா எந்திரிச்சிருங்க.
நீ பேட் பார்த்து போ, பேட் பார்க்க போற அடிச்சிருவானா. ஹலோ
நடுவர் சரியாக பணிபுரிய வேண்டும்.
ஹலோ, என்னண்ணே கூப்பிட்டா?
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
நான் இங்க விளையாட்டு பார்த்துட்டு இருக்கேன், kabbadi. நான் kabbadi பார்த்துட்டு இருக்கேன் கிரௌண்ட்ல.
ஏ கொஞ்சம் சத்தம், தங்கப்பழம் தங்கப்பழம் சாமி, சத்தம் சாமி.
ஐயா ஆடுகளம் மிகவும் மந்தமாக இருக்கின்றது.
ரொம்ப சும்மா நல்லா இருக்காது.
ஃபயர் கோட்டைக்குள்
ஒரு 2 புள்ளிகள் 7 star அணியினருக்கு. 2 புள்ளி தானப்பா?
தீனா.
2 புள்ளிகள் 7 star அணியினருக்கு.
எல்லாம் நினைச்சு தான் நினைச்சு போறேன், நம்மளை திட்டி வைக்க.
ஏ பிளாட் முடிஞ்ச பிறகு கட்டிக்கலாம். ஏ பிளாட் முடிஞ்ச பிறகு கட்டிக்கலாம்ப்பா. பிளாட் முடிஞ்ச பிறகு கட்டிக்கலாம்.
என்ன
இன்றவரா இடைவேளையா?
ஏ இந்த மேட்ச் முடிஞ்ச பேர் கட்டலாம்.
மத்தியில
இந்த match முடியட்டும்.
தூயவன் SR Bala எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரவும்.
என்ன செக் பண்ண உட்காந்து
ஸ்பயர் nadar கோட்டைக்கு 7 star nadar அணியின் வீரர். ஒரு புள்ளி ஸ்பயர் அணியினருக்கு.
ஸ்டேட் லெவலில் நடந்தாக்க நம்ம ஊர்ல பசங்க ரொம்ப இருக்காங்க. ஒன்னே மாதிரி நினைச்சியோ
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. ஒரு புள்ளி ஸ்பயர் அணியினருக்கு.
சார்ஜ் போட்டா விளாடணும் முத்துராஜன், டவுசர் போட்டா விளாடக்கூடாது.
நடுவருக்கு புரியல தேட பேர் கொடுங்க. நாங்க கேமரா போட்டு பார்ப்போம்.
இங்க கேமரா 5 கேமரா
டிவியில ரீப்ளே போட்டு பாருங்க. எதுக்கு
6 கேமரா செட் பண்ணிருக்கு. ஒரு புள்ளி 7 star அணியினருக்கு.
ஆடு காலத்தை
எல்லாம் நின்னு போ, நின்னு போ, நின்னு போ, நின்னு போ, நின்னு போடா.
ஒரு புள்ளி ஸ்பயர் அணியினருக்கு.
ஏத்தி ஏத்தி ஏத்தி
அண்ணன் வெயிட்டு ஏத்திக்கோ.
சரவண நெஞ்சை கொஞ்சம்
ஒரு புள்ளி ஸ்பயர் அணியினருக்கு. தூக்கி விடுங்கப்பா, தூக்கி விடு, தூக்கி விடு. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. ஏ சின்ன பையன் சைடுல கொஞ்சம் பாத்துருக்கையா?
பட்டாசு பறிப்பதானா மீ.
சைடுல கொஞ்சம் பார்த்து இருக்க, மேல விழுந்துடாம.
ஏ மேல சைடு வாராகால் பக்கத்துல பயங்கரமா தூரம் வச்சுருங்க.
பூரா வெயிட் பிளேயர். அது பிளாக் பிளேயர், இது ரெட் பிளேயர்.
ஏ கொஞ்சம் ஸ்டேஜ் கிட்ட நீங்க மணிகண்ட, ஏ மணிகண்ட கொஞ்சம் தள்ளி போச்சிருந்தாங்க.
மணிகண்டன்
கொஞ்சம் மேல தள்ளி போச்சு, சும்மா தள்ளி.
முத்துராஜ் வந்து லெக்க பேரு.
ஏ கொஞ்சம் மேல தள்ளி சொல்லு.
ஒரு புள்ளி ஸ்பயர் அணியினருக்கு. ஸ்பயர் கோட்டைக்கு 7 star அணியின் வீரர் துரை.
சுரேஷ்
ஒரு புள்ளி ஸ்பயர் அணியினருக்கு. தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க.
தூக்கி விடுங்கப்பா.
எல்லாம் நம்மளுடைய நட்சத்திர வீரர்கள்,
நம்ம
சென்னல் வாழ் மக்கள்.
இளம் சிங்கங்கள். தினக்கு தினக்கு தினா.
பிடிலாம
1+2
1+2 3 புள்ளிகள் ஸ்பயர் அணியினருக்கு.
Fire time out.
First time out for Spire.
Fire fire.
Fire.
என்னாச்சு?
Bad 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 ball.
இதுவரை 7 star அணியினர் 4 புள்ளிகளும் ஸ்பயர் அணியினர் 11 புள்ளிகளும் களத்தில் உள்ளனர்.
ஸ்கோரா? ஏ ஸ்கோர் சொல்றா. ஸ்கோர் சொல்லு. ஸ்கோர் சொல்லு.
4-11 சொல்லு.
7 star 4 புள்ளிகளும் ஃபயர் அணியினர் 11 புள்ளிகளும் பெற்று ஆடுகளத்தை கலக்கிக் கொண்டிருக்கின்றனர். 7 star இறங்கி ஆடுங்க, அப்படின்னா ஆட்டத்துல சூடு பிடிக்கும். சீரழிஞ்சு போவ. அது வேற ஆள் துவைக்க தெரிஞ்சுடா. அவன் டீம் தான் துவைப்பான். வருத்தமில்லா வாலிப சங்க தலைவர் கைப்புள்ள ராமசாமி எதிர்க்கு இருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரவும். மச்சான் அடுத்த முருக மச்சான் வரங்கடா, முருக மச்சான் ரெடியா நல்லா. கல்யாணம் முடிஞ்ச டீம் ஆமா, நீ வந்து தமிழ் சபா ஒண்ணு, ராஜ்ய சபா ஒண்ணு. கல்யாணம் முடிஞ்சவங்க ஒரு டீம் வெயிட்டா இருக்கலாம். முத்ரா நீ அது எதிர் டீம், நீ ஆப்போசிட் சைடு. நம்ம வியாபாரி முருகனே, கணேச மாமா, உரகடா முருகன் மச்சான், ராஜ்யசபா எல்லாரும் ஒரு டீம்.
களத்தை கலக்கிக் கொண்டிருப்பவர் சிறை. பேசாதே.
பேசாதே முத்ராஜனே.
ஒரு புள்ளி 7 star அணியினருக்கு. பட்டாசுலாம் பாடி பண்ணாதே, சும்மா ரெட் லைட் பனியை மட்டும் போட்டா போதுமா?
பில்டிங் ஸ்டாக் பேஸ் பண்ண கொஞ்சம் வீக்கு. அது ஒரு கருப்பு எம்ஜிஆர்.
பாலமீனுக்கும் விலங்குகளுக்கும் கல்யாணத்துக்கு பாட்டு பிடிச்ச மாதிரி இருக்கு. ஒரே பையன் 7 star அணியினருக்கு. சரி சரி, கிடையாது, புரியல, அதுதான் பேச. ஒரு பையன் 7 star அணியினருக்கு.
எல்லாரும் மேலே கவனிக்கவும்.
ஒரே 2 புள்ளிகள் 7 star அணியினருக்கு. ஒண்ணு ரெண்டா? ரெண்டு ரெண்டு
ரெண்டு பள்ளி வெளியே நிக்க சும்மா இருங்க.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
வெளியே நிக்க சும்மா இருங்க. அம்பேர் சொல்லுவாங்க.
விளையாட்டு வீரர்கள் சத்தம் போடாதங்க, சத்தம் போடாதங்க. ஒரே புள்ளி ஃபயர் அணியினருக்கு, 7star அணியினருக்கு.
மாமா மைதானத்துல விளையாண்டுக்கிட்டு இருக்காரு.
ஒரே புள்ளி 7star அணியினருக்கு.
மாமா மைதானத்துல விளையாண்டுகிட்டு இருக்காரு.
நடுவர் மறைக்காங்கப்பா, சைடுல இருந்துங்க.
ஏ தூக்கி தூக்கி விடுங்க.
ஒரு புள்ளி ஃபயர் அணியினருக்கு.
ஏ உடனே தூக்கி விடுங்கப்பா.
வீரர்களை தப்பொன்று தூக்கி விடவும்.
ஏ அவன் டீமுக்குள்ள யாரா போவாங்க, நீ சும்மா இருங்க. நீ அடுத்த பாடி போகும்போது போ, உன் டீம்ல வரும்போது.
என்னாச்சு? எத்தனை புள்ளி? 2 புள்ளிகள் 7star அணியினருக்கு. 2 புள்ளிகள் 7star அணியினருக்கு.
நல்லா ஜூம் பண்ணி எடுப்பியான் எல்லாரும் போட்டு.
என்ன கொஞ்சம் மேடம். ஒரு புள்ளி ஃபயர் அணியினருக்கு. ஏ சத்தம் கட்டாதுங்க. ஏ அம்பேரின் தீர்ப்பே இறுதியானது. ஏ நீங்க விளையாட்டு வீரர் இருந்து வாங்க, சைடு வாங்க. நடுவர் தான் தீர்மானிக்கணும். ஆமா, மத்த சண்டை போடாங்க, சண்டை போடாங்க.
ஏ நமக்குள்ள சண்டை விட எல்லாம் நம்ம பிள்ளையவா, எல்லாம் நம்ம பசங்க தான்.
நடுவர் நடுவர் தீர்ப்பு வந்து கரெக்டா இருக்கும். சத்தம் சத்தம் பிளேயர் சத்தம் போடாங்க. ஏ நம்ம என்னப்பா 5000 ரூபாய் பரிசப்பா வச்சிருக்கோம். மீடியமா காட்டுங்க அவ்வளவுதானே. எத்தனை? 2 + 2 4 புள்ளிகள் 7 ஸ்டார் அணியினருக்கு. 7 ஸ்டார் அணியினர் 14 புள்ளிகளும் ஃபயர் அணியினர் 13 புள்ளிகளும் ஒரு புள்ளியின் வித்தியாசத்தில் களத்தை கலக்கிக் கொண்டிருக்கிறார்கள். புள்ளிகளின் வித்தியாசமோ 1.
எங்க ஒரு புள்ளி 7star அணியினருக்கு. First time out for 7 star.
ஏன்னா பார்த்து போனா ரோட்ல போட முடியாது, கண்ணு தெரியல. வெள்ளடிச்சு பிரேக் பிடிச்சு போனா குறைஞ்சா போயிடுவா. ஏன்னா பழைய சைக்கிள் போனவன் கையில மாறின அங்கே ஆளு அங்கே விட்டுக்கிட்ட பாத்துறீங்க. கை பரவாயில்ல.
விளையாட ஆரம்பமா? கொஞ்சம் கொஞ்சம் அங்க தள்ளி நிக்கப்பா. ஏன் நீலமே நீலாமணி இவங்க கொஞ்சம் சைடில் வச்சு லைன் நம்பரே யாருன்னே தெரிய முடியுது. கொஞ்சம் ஓரத்தில் நிக்குதுண்ணா, கொஞ்சம் ஓரம். ஒரு 5 நிமிஷம்
ஏ முன்னேறிக்காம வச்சு மேல தள்ளி போங்க.
ராசா, 10 நிமிஷமா 15 நிமிஷமா?
15 15.
ஏ பையன் தூக்கி விடுங்க. ஒரு புள்ளி 7 star அணியில இருக்கு. தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க.
இந்த முன்னேறிக்காம தள்ளி போட்டு.
ஏ அது பிள்ளாம கிடையாது, சிமெண்ட் ரோடு. தள்ளாண்டா பாத்துக்கிடுங்க.
ஏ தள்ளாம நடங்க, எல்லாம் நம்ம பையங்க தான்.
ஆமா, இலவச மருத்துவ சேவை சிறு அளவுதான். டாக்டர்லாம் தயார் நிலையில இருக்காரு. முன்ராசா பேசாத. இடைவேளையின் போது ஃபயர் அணியினர் 13 புள்ளிகளும் 7 star அணியினர் 16 புள்ளிகளும், புள்ளிகளின் வித்தியாசமோ 3.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா. நாட்டுக்கோழி மரம்னு சொல்லிவிட்டு போட்டா கோழியை போட்டாங்களா, நம்ம ஏமாத்திட்டோம்டா. ஆனா மானங்கட்ட ஈத்திர பையல அவன் ஆளை மாத்தி கட்டி புடிச்சிட்டான அடிவயிறு கலங்கி வந்தா இவன் குடலு கோழியை மாத்திட்டாங்களா. நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பயல பேப்பயல ஈத்திர பையல பேப்பயல பையல.
ஏ ஆரம்பமா? சரி சரி, சும்மா 5 செகண்ட் மட்டும் கொடுங்க, சீக்கிரம் முடிங்க. வெளியே எத்தனை பேரு? லைன் பேரு கை தூக்க எத்தனை பேரு? 5 பேரா இருக்கான்? 6 ஐயோ. சரி ரைட்டு. செக்கு செகண்ட் லைன் பேரு 2 அவுட்டு.
அவுட்ரு கூட இன்னர் கூட இந்த லைனு அவுட்ரு கூட அவுட்ரு செகண்ட் அவுட்ரு.
புள்ளிகளின் வித்தியாசமோ 3 மட்டும்.
உன் பேர் என்ன? ஐயோ, பேர்லயே ஒரு கிக்கு, நீ பாக்குற பார்வையில ஒரு சொக்கு.
ஒரு புள்ளி 2 புள்ளிகள் 7 ஸ்டார் அணியினருக்கு. 2 புள்ளிகள் 7 ஸ்டார் அணியினருக்கு.
அது இவங்களுக்கு அடிக்க தெரியல, அங்க அடிச்சிருக்கணும்.
இதுக்கடுத்தல இளம் புயல், வயசான புயல்.
இப்போ
இதுக்கு அடுத்தாக நடைபெறக்கூடிய வருத்தமில்ல வாலிப சங்க அணியினரும்
ஒரு புள்ளி 7 ஸ்டார் அணியினருக்கு. புள்ளிகளின் வித்தியாசமோ 6.
இவங்க தான் லீடிங் இருக்காங்க. ஆமா, இப்ப அதுக்கேற்ற மாதிரி வச்சுட்டாங்க. வேண்டாம் ஏழு.
2 +2 4 புள்ளிகள் 7 ஸ்டார் அணியினருக்கு.
7 ஸ்டார் அணியினருக்கு 4 புள்ளி.
Time out.
First time out யாருக்கு? 7 ஸ்டாருக்கு.
Babu snake Babu it's me.
Kora
Score.
Fire அணியினருக்கு 13 புள்ளிகளும் 7 ஸ்டார் அணியினர் 23 புள்ளிகளும் களத்தை கலக்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஆடுகளத்தை கலக்கிக் கொண்டிருப்பது ராஜசேகர் 7 ஸ்டார் கோட்டைக்குள்.
புள்ளி எடுப்பா. ஏ பாத்து மேல சார் பாத்துங்க, தூக்கி விடுங்க.
ஐயா பார்த்து ஒரு மணி 7star அணியினருக்கு தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க,
ராசாப்பா மேல சின்ன பையன் துறப்பு சொல்லுங்க,
தூக்கி விடுங்கள்.
சின்ன பையன் துறப்பு சொல்லுங்க.
முடிஞ்சது. லைன் நம்பர் பாத்துக்கப்பா.
ஐயோ, இவன் என்னத்துக்கு கூப்பிடுறான்? இனி என்ன பஞ்சாயத்தோ?
மணியன்
ஏ அடுத்த ஆள் ரெடி பண்ணி சீக்கிரம் பண்ணிட்டா டீம் மாற போயிடும்.
எங்க புள்ளி? ஒரு புள்ளி 7star அணியினருக்கு தூக்கி விடுங்க.
ஒரு சிறிய புறாவுக்கு போறா பெரிய அக்க போறாக அல்லவா இருக்கின்றது.
எத்தனை? ஒரு புள்ளி ஃபயர் அணியினருக்கு.
இல்ல சின்ன பசங்க இருக்கு. யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிட்ட போடா.
டைம் இருக்கு நடுவர். 9 நிமிடம்.
6 நிமிடம்.
கடைசி
ஸ்கோரா ஃபயர் குரூப் வந்து 14, 7 star வந்து 25. புள்ளிகளின் வித்தியாசமோ 11. எங்க புள்ளி எடுப்பாரா இல்லை கொடுப்பாரா? சுரேஷ், போன வருஷம் களத்தை கலக்கிட்டு இருந்தா இந்த வருஷம் கொஞ்சம் காணாது. தூக்கிட்டாங்க. ஐயோ, ஒரு புள்ளி ஃபயர் அணியினருக்கு. திரும்பும் திசையெல்லாம் புள்ளிகள். ரெட் அணியினர். ராஜி பாடிபடி. ஒரு புள்ளி 7 star அணியினருக்கு.
Hi guys, how are you?
நீங்க எங்க இருந்த? ஒரு கொஞ்சம் கூட அறிவே இல்ல.
I open my mouth.
இத மட்டும் வக்கனையா பேசு.
என்ன பாக்குது பார்.
அட சண்டாளிங்களா.
ஐயா.
லைன் நம்பரு பாத்துக்க செடியான்னு.
மாம்ஸ் காலேஜ் போயிட்டு வந்துடுறேன். பாய்.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
புள்ளி சொல்லுங்க.
5 minutes, last 5 minutes. எத்தனை மணி? ஒரு மணி ஃபயர் அணியினருக்கு. ஏ ராயலோ அணி இருக்கா? அந்த kabbadi விளையாட்டு இத்துடன் நிறைவடையும்.
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
ராயல் அணி இருக்கா இல்லையா?
அழகான பிடி.
2 புள்ளிகள் 7 star அணியினருக்கு.
சுரேஷ் அவர்கள் 2 புள்ளிகளை தட்டி சென்றார்.
First time out for fire. எத்தனை நிமிடம்? லாஸ்ட் 3 மினிட்ஸ். போரா? இவ்வளவு நேரம் ஒரு நிமிஷம் தான் முடிஞ்சிருக்கோம். புள்ளியா? புள்ளி வந்து 7 star வந்து 28, ஃபயர் வந்து 16. புள்ளியின் வித்தியாசமும் 12. ஒரு புள்ளி போனஸ் புள்ளி ஃபயர் அணியினருக்கு. போனஸ் பிளஸ் 1 2 புள்ளிகள்.
2 புள்ளியா? Right right. Umpire கையை நேரம் காமியும்.
அந்த 2 பேரும் காட்டலாம். 2 புள்ளினா
அந்த டெக்கரேஷன்ல காமிக்கும் போது ஒரு புள்ளி மாதிரி தான் தெரியுது.
ஒரு புள்ளி ஃபயர் அணியினருக்கு. சூப்பர் புள்ளிகள். 7 star கோட்டைக்கு ஃபயர் அணியின் வீரர் அடிபடி அடிபட்டு ஒரு புள்ளி ஃபயர் அணியினருக்கு.
அடுத்து வரக்கூடிய டீம் ராயல்
புள்ளியின் வித்தியாசமும் 10. நினைத்தால் 3 நிமிடத்திற்கு சமன் செய்து விடலாம்.
10 10 10.
கடைசி 3 மினிட்ஸ் ஆட்டம்.
வருத்தமில்லா வாலிப சங்க தலைவர் கைப்புள்ள ராமசாமி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
Line number steady.
Royal one team ரெடியா? ஐயா 7 star கோட்டைக்குள் ஃபயர் அணி ராஜசேகர் புள்ளி எடுப்பாரா அல்லது புள்ளி கொடுப்பாரா என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
Umpire time. கைனம். ஒரு புள்ளி ஃபயர் அணியினருக்கு. தூக்கி விடுங்கப்பா.
கடைசி 2 நிமிட ஆட்டம். 2 மினிட். ஒரு புள்ளி 7 star அணியினருக்கு. ஒரு புள்ளி 7 star அணியினருக்கு.
இதுவரை வெற்றி பெற்ற 2 டீம் வெற்றி பெற்ற kabbadi அணியினருக்கு
Second time out 7 star.
Ki Kalaiselvan Shanmugapuram அவர்களும் என் மாரியப்பன் பூவனூர் அவர்களும் பரிசு வழங்க உள்ளனர். அவருக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றி நன்றி.
Score
மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி.
ஃபயர் அணியினர் இதுவரை 19 புள்ளிகளும் 7 star அணியினர் 30 புள்ளிகளுடன் களத்தில் உள்ளார்கள். புள்ளிகளின் வித்தியாசம் 11.
இந்த ஸ்டேஜ்ல முதல்ல கொஞ்சம் மேக தள்ளி போங்க. நான் சொல்றேன், கொஞ்சம் மேக தள்ளி போங்க.
ஒரு புள்ளி ஃபயர் அணியினருக்கு.